இந்த நகராட்சி பள்ளி முதன்முதலிலே துவங்கப்பட்டது.
நான் படித்த பள்ளியின் ஆசிரியர் பணி நிறைவு விழாவும் வடிநிலம் புத்தகத்தின் ஆசிரியர் எங்கள் பள்ளியின் பெருமையும் அது துவங்கப்பட்ட விதத்தையும் அதில் விளக்கமாக கூறியுள்ளார்.
பின்னர் அது உயர்ந்து சிட்டி காலேஜ் ஒரு பள்ளியிலே காலேஜாகவும் செயல்பட்டது. பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதிலே கடலூர் ஓட்டியில் இருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நீதிமன்றம், காவல்துறை அனைத்தும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதுல தான் அந்த தான் கடலூர் இந்த புதுநகருக்கே வந்தது.
கேளுங்க நண்பர்களே.
அதன் பிறகுதான் இந்த நகராட்சி அந்த டவுன் காலேஜிலிருந்து கொஞ்சம் இறக்கப்பட்டு இந்த கடலூர் நகராட்சிக்கே வந்தது. ஆனால் இந்த கடலூர் மாவட்டம் விழுப்புரத்தையும் சேர்த்து கடலூர் மாவட்டத்திலேயே முதன் முதலிலே முன்னூற்றி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக Saint David higher secondary school ஓட்டியில் இருக்கிறது தான் முதன்மையான தொன்மையான பள்ளி. ஜெகன் பாகுன்றவர் தரங்கம்பாடியினுடைய ஒரு ஒரு ப்ராடஸ்டன்ட் ஃபாதர் தான் இது தேவனாம்பட்டத்தில் இதை முதலில் துவங்கினார். அவர் ப்ராடஸ்டன்ட் பள்ளியாக துவங்கியிருக்கும் போது ராபர்ட் கிளைவ் காலத்திலே ரோமன் கத்தோலிக்காரங்களாம் அந்த ஆக்கிரமிப்பு பண்ணி தகராறு பண்ண ஆரம்பித்த உடனே அந்த பள்ளியை கடலூர் ஓட்டிக்கு கொண்டு வந்தார். அதன் பிறகு கர்னல் தோட்டம் என்ற சென்ட் ஜோசப், அதன் பிறகுதான் இந்த பள்ளி அங்கிருந்து மாறுதலாகி வந்த பள்ளி. இது பள்ளியினுடைய வரலாறு.